அனைவருக்கும் வணக்கம். புகழ்மிக்க பேரியக்கமான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில இருபத்தி ஆறாவது மாநாடு நாடு விடுதலை பெற்ற நன்னாளான சுதந்திர தினமான ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரை நான்கு தினங்கள் சேலம் மாநகரில் நேரு கலையரங்கத்தில் சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. அதன் தொடக்க நாளிலேயே இந்தியாவிற்கு பரிபூர்ண சுதந்திரம் வேண்டும் என்ற மகத்தான தீர்மானத்தை நிறைவேற்றிய ஒரு மாபெரும் இயக்கமாகும். தீர்மானம் நிறைவேற்றியது மட்டுமல்ல, அதை செயல்படுத்த உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டது. அதன் காரணமாக ஆத்திரமுற்ற வெள்ளையர் ஆட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை ஒரு முறை அல்ல இருமுறை தடை செய்தது. தடை செய்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மதிப்புமிக்க தலைவர்களை, அதன் தோழர்களை, தொண்டர்களை பல்லாயிரக்கணக்கில் பழிவாங்கியது. சிறை கொட்டடியில் அடைத்து சித்திரவதை செய்தது. பலரை சுட்டு கொன்றது. பலரை தூக்கு கயிற்றில் தொங்கவிட்டு சாகடித்தது. பலர் விஷம் கொடுத்து கொல்லப்பட்டார்கள். இப்படி பல்வேறு விதமான தியாகங்களை செய்த ஒரு மகத்தான இயக்கத்தினுடைய மாநாடு ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த மாநாடாகும். தமிழ்நாடு எட்டு ஒன்பது மாத காலங்களில் தமிழ்நாடு சட்டப்பேரவைக்கான தேர்தலை சந்திக்க இருக்கிறது. இந்த தேர்தல் முடிவு எத்தகையதாக இருக்க வேண்டும், எந்த திசை நோக்கி தமிழகம் செல்ல வேண்டும் என்பதற்கான ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த தீர்மானத்தை இந்த மாநாட்டில் நிறைவேற்ற நிறைவேற்றப்பட இருக்கிறது. அரசியல் மாநாடு என்று சொல்ல சொல்லுகிற பொழுது அதன் தீர்மானம்தான் மிக மிக முக்கியமானதாகும். ஆகவே இன்றைக்கு தமிழகத்தில், நாட்டில் நிலவி வருகிற பல்வேறு நிகழ்வு போக்குகள், அரசியல் போக்குகள், ஒன்றிய அரசாங்கத்தினுடைய துரோகம், அந்த துரோகத்திற்கு துணை போகின்ற தமிழக அரசியல் கட்சிகள் என்று பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றன. இவைகள் குறித்தெல்லாம் விவாதித்து ஒரு மிகச்சிறப்பான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற இருக்கிறோம். மாநாட்டின் முதல் நாளான ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் தோழர் டி ராஜா அவர்கள் மாநாட்டை தொடக்கி வைக்கின்ற வைக்க இருக்கின்றார். அகில இந்திய தலைவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க இருக்கிறார்கள். அன்று மாலை நான்கு மணி அளவில் கனவுகள் மெய்ப்பட என்கிற பொருளில் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அனுபவமிக்க தலைவர் திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றுகிறார். மாநாட்டின் இரண்டாம் நாளான பதினாறாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு மணி அளவில் வெல்க ஜனநாயகம் என்கிற தலைப்பில் சிறப்பு மாநாடே அந்த அரங்கத்தில் நடைபெற இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய தலைவர், தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு நிறைவு பேருரை ஆற்றுகிறார். அதே நிகழ்ச்சியில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் அங்கம் பெற்றிருக்கிற அனைத்து தோழமை கட்சி தலைவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் அனைவரும் பங்கேற்பதற்கு அனுமதிக்கப்படுவார்கள். மூன்றாம் நாள் தொடர்ந்து மாநாடு நடைபெறும். நிறைவு நாளான ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி சரியாக மாலை மூன்று மணிக்கு சேலம் மாநகரில் ஒரு மகத்தான, ஒரு எழுச்சிமிக்க, போர்க்குணமிக்க ஒரு பேரணி நடைபெற இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து சீருடை அணிந்த செந்தொண்டர்கள், எப்படி இராணுவ அணிவகுப்பு நடைபெறுமோ அதை போன்று அணிவகு அணிவகுக்கக்கூடிய செந்தொண்டர்கள் அணிவகுப்பும், அதைத் தொடர்ந்து லட்சக்கணக்கான மக்கள், ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் சிறுவர்களும் பெரியவர்களும் என அணிவகுத்து வர இருக்கிறார்கள். அந்த அணிவகுப்பில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறும். நிறைவாக போஸ் மைதானத்தில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெறும். அகில இந்திய மாநில தலைவர்கள் சிறப்புரை ஆற்றுவார்கள். தமிழக மக்கள் அனைவரும் இந்த மகத்தான மாநாட்டிற்கு, அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த மாநாட்டிற்கு ஆதரவு அளிப்பதோடு பங்கேற்க வேண்டுமாய் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.